எல்லுக்குள் என்னை போலே எங்கும் நிறைந்தவரே, எல்லுக்குள் என்னை போலே
எங்கும் நிறைந்தவரே,
ஏழைக்காரர் ஓரே வந்தும் இறங்கிறவாய் ஓகநாயகனே சண்முகான ஓகநாயகனே
எள்ளுக்குள் எண்ணெய் போல எங்கும் நிறைந்தவரே, எள்ளுக்குள் எண்ணெய் போல எங்கும் எனக்கு வரம் அளிக்க வந்து தரும் ஐயா ஓங்கன நாயகரே, முருகா ஓங்கன நாயகரே.
நிறைந்தவரே.
இங்க கல்யாணமானது பண்ணி கொடுத்து பாரடி. ஐயோ நாம பாரோ ஹோலம் மாட்டுங்கண்ணு பாரோ ஹோலம் மாட்டுங்கண்ணு சாமி எந்த பதுமையுள்ள ரசர் பதுமையுள்ள ரசர் மாட்டுங்கண்ணு அம்மாங்க மாட்டுங்கண்ணு. ஐயோ இருந்த பார்த்து ஊராமே
அந்த பரவாயம்
மாட்டுங்கண்ணு மாட்டுங்கண்ணு.
என்ன செய்ய போவாலோ என்ன செய்ய போவாலோ.
அடி அக்கா, நம்ம ரெண்டு தானே எப்படியெல்லாம் அரும பெருமையாக வளர்த்தினாங்கோ.
ஆமாம். ஆமாம்.
நாம பாலுள்ள மாட்டுங்கண்ணி நாம சும்மையுள்ள வாசமாகோ நம்மளை பார்த்து வேற கூறாம பரவலையோ.
ஆமாம்.
நாம நெய்யுள்ள மாட்டுங்கண்ணு நாம ரெண்டு பேரு நேராவும் உள்ள வாசமாகோ நம்மள நின்னு வேலை கூறாம நட வேலையோ.
அடட. ஆ. ஆமாம்.
ஏண்டி இப்படி கல்யாணமானது பண்ணி நம்மளை கொண்டு வந்து இப்படி மூலையில போட்டுட்டு அப்படி நம்ம வீட்டுக்காரர் ரெண்டு பேரும் அம்பு ஆலாங்காடு வில்லு வேளாங்காடுன்னு போயிட்டாங்களே நீ.
ஆமா. ஆ. அடட. ஆமாம். அடட.
அப்படி போனா ஏண்டி அக்கா, நாம் இந்த வளநாட்டு மாளிகை தானே.
ஆமா. ஆமா.
ஐயோ எனக்கு ஒரு ஆடி இளம்பருத்தி
ஆமாம்.
நாம ரெண்டு பேரு எனக்கு ஒரு ஆத்தோரஞ்சம்பருத்தி ஆத்தோரஞ்சம்பருத்தி.
தோரஞ்செம்பருத்தி
அடி அக்கா,
நம்ம இந்த தோரஞ்செம்பருத்தி
ஐயோ எனக்கு ஒரு ஆளாரோ வேடிச்சு இருந்தா
அக்கா நம்மளுக்கு
நம்ம ரெண்டு பேருக்கு எனக்கு ஒரு ஆறோ போரத்தம் உண்டு. நாட்டில் எனக்கு ஒரு அத்தை மகன் சொந்தம் உண்டு, அத்தை மகன் சொந்தம் உண்டு.
நம்மளுக்கு பொருத்தம் உண்டு. நம்ம ரெண்டு பேத்துக்கு இந்த அத்த மகன் சொந்தம் உண்டு, அத்த மகன் சொந்தம் உண்டு.
ஐயோ இந்த தீரம் பருத்தி
அக்கா
ஐயோ எனக்கு ஒரு ஆத்தோரஞ்சம் பருத்தி ஆத்தோரஞ்சம் பருத்தி.
அக்கா இந்த தோரஞ்செம்பருத்தி தோரஞ்செம்பருத்தி
அடி அக்கா தாரோ வேடிக்காமே
நம்ம ரெண்டு பேர்த்துக்கு அக்கா.
நம்மளுக்கு எனக்கு ஒரு ஆரோ போரத்தமில்லை.
ஆமா.
அடி எனக்கு ஒரு தகில சொந்தமில்லை, அத்தகில சொந்தமில்லை.
நம்மளுக்கு ஒரு அத்தகையில சொந்தம் இல்லை, நம்மளுக்கு ஒரு அத்தகையில சொந்தம் இல்லை.
ஐயோ மாதி இளம்பருத்தி மதுரோரஞ்சம் பருத்தி மலரடிச்சு இருந்தா நம்மளுக்கு மாலை பொருத்தம் உண்டு மாமம்மாக.
அக்கா. ஆமா. சொந்தம் உண்டு.
இந்த மாது இளம்பருத்தி இந்த மதுரோ ஓரஞ்சம் பருத்தி நம்மளுக்கு மலரோ வேடிக்காமே இந்த மாலை பொருத்தம் இல்லை மாமங்கிலே.
அக்கா. ஆமா. ஆமா. சொந்தம் இல்லை.
இன்னைக்கு வந்து நீ உப்பரையே உணர்ந்தியா? நாங்க இந்த ரெண்டு பேரும் நானும் நரக்கத்தூர் மாளிகை தானே.
நண்டு
ஐயோ நாங்க இந்த வாழைக்கு கையோடு
கை கொடுத்து கை கொடுத்து
நாட்டிலே வழிபோக ஆனோடி ஆனுமரி ஆனோடி
வாழைக்கு கை கொடுத்து
கை கொடுத்து கை கொடுத்து
நாங்க வழி போக்க நிக்கிறமே நிக்கிறமே நிக்கிறமே.
நாட்டிலே தென்னைக்கு கை கொடுத்து
நாங்க கை கொடுத்து கை கொடுத்து
தெருப்போக்காரோடி தெருப்போக்காரோடி
நாங்க தென்னைக்கு கை கொடுத்து
கை கொடுத்து கை கொடுத்து.
நாங்க போக்க நிக்கிறமே நிக்கிறமே நிக்கிறமே.
ஐயோ, நாம ரெண்டு பேர் இப்படி அங்க மாலைக்கு கை கொடுத்து மாலை போக்காரானோ மாறி தென்னைக்கு கை கொடுத்து தெருப்போக்க.
அக்கா அடடா அம்மா ஆனமடி.
ஏண்டி குழந்தையா, உங்க ஒன்னவார கல்யாணம் பண்ணி நாங்க என்ன சுகத்தை கண்டோம், எது சுகத்தை கண்டோம்?
ஓ ஆஹா கண்டோம்.
ஏனுங்க நாங்க
ஏ நாங்க எவ்வளவோ சுப்பனம் கண்டுகிட்டு இருந்தோம்.
ஆ
ஐயோ
சொப்பனம் கண்டோம்.
சுப்பனம் சொப்பனம்
ஆ
ஆமா.
சொப்பனம் கண்டுகிட்டு இருந்தோம்.
நங்க
ஆஹா
எல்லாம் போச்சு.
ஏனுங்க நங்க நங்க
ஏண்டி எல்லாம் போச்சு, இப்படி போய்க்கிறாங்களே.
ம்
புகை வருது நங்க
அதுதான் போனா போச்சாதுன்னா உங்க ஒன்னவார கட்டுனதுக்கு
ஆஹா ஆமா.
நங்க
நாங்க ரெண்டு பேருமே
ஆ
ஏனுங்க நங்க
எல்லாம் மறந்துட்டு நம்ம ஆறு செங்கத்துறை கட்டிருந்தா கூட
ஆஹா
ஆ
ஆமா
ஏதாவது மூட்டை வைக்க சோறு போட்டிருப்பேன்.
ஆமா ஆமா ஆ
செங்கத்துறைக்கு மீசை மட்டும் நடிச்சு போச்சு, மத்தபடி ஒன்றும் குறையில்லை.
ஆமா.
என் பையங்க அப்படித்தான். அதுதான் போனா போச்சு. அதுனா ஏண்டி
ஆ
ஓ யார
நான் அவரை கட்ட மாட்டேன், நான் கட்டியிருப்பேன்.
ஆ யார
யாருங்க?
செங்காலி வளர்த்து கத்தசை மாமன் அவரு ஓட்டியாவது சோறு ஓட்டுருவாரு.
அப்படியா? ஆமா ஆமா ஆமா
என்னத்த என்னத்த
வண்டிதே ஐயோ, எங்க மாமா
ஆமா.
ஆ
ஓட்டுறதுல இல்ல.
ஆ
மாப்பிள்ளை சிரிப்பாரு. இப்படி எல்லாம் ஆகி போச்சு.
ஐயோ நங்க ஏனுங்க நங்க நங்க
நாங்க இன்னைக்கு நீ வந்து சொல்றியே, உங்க அண்ணமார் போனாங்கன்னு சொல்றியே, புருஷன் சொன்னா ஏதாவது நம்மளுக்கு ஒரு சுகம் இருக்கணும்.
ஆமா ஆமா
எதை கண்ட நாங்க?
ஏனுங்க நங்க
ஒண்ணும் இல்லை.
ஆமா
நாங்க ரெண்டு பேரும் வெட்டி விட்ட வேற வர மாட்டேன்,
ஆமா
ஏனுங்க நங்க
அறுத்துட்ட ஆவரமாட்ட அப்படியே இருக்கிறவே.
ஏனுங்க நங்க நங்க நங்க
நாங்க வந்து என்ன பண்றது? அப்படியே வந்தா கூட ஏண்டி
ஆமா
ஏனுங்க நங்க
தங்காசி தங்குசி தங்காயி அப்படியே வந்தா கூட நீ அடிக்கு தலைக்கு பாரு பட்டை எடுத்து கட்டி
ஏனுங்க நங்க நங்க நங்க
ஆமா.
வர்ணகை எடுத்து மேல ஓட்டு.
ஆ
நங்க
ஐயோ புளிச்சு புள்ளு பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு மின்னுது.
பளிச்சு பளிச்சு ஆமா.
நங்க
ஏண்டி நாங்க ரெண்டு பேரும் கரகம்னு இருக்கிறோம்.
ஓ ஆஹா
இது போல ஹீரோ ஒரு கருத்துணி, இது
ஏனுங்க நங்க
கருத்துணி முண்டச்சீல
போல மேல ஒரு களிச்சட்டி,
நங்க ஏனுங்க நங்க நங்க ஏனுங்க நங்க
இப்படி எல்லாம் கட்டிக்கிட்டு கருகம்னு இருக்கிறோம். அப்படி நாங்க வந்தா கூட உங்க கூட நாங்க வந்தா கூட தங்கா எப்படி அப்படியே பிழிச்சு பிழிச்சுன்னு மின்னிட்டு போறா.
ஆமா.
இது ரெண்டு பேரும் அண்ணமாரு பொண்டாட்டி வாரு கருமுசுன்னு போறாங்க என்று
ஆ
போறாங்க.
சொல்ல நாட்டு மக்கள் நாலு பேர் எங்களை கேவலமா பேசுவாங்க.
ஆ ஏனுங்க நங்க நங்க நங்க
அதனால ஐயோ நான் வரல போ. ஏடி நீ போறியா?
ஏண்டி அதுல நீ போடி, அப்புறம் நான் எப்படி போறது?
நீ போறியா? அதானே கேட்டேன்.
ஆ ஆ
ஏனுங்க நாங்க எனக்குன்னு யார் இருக்கிறா?
நாய் போனத்தில் வாழ் போற பாரு.
உங்க ரெண்டு பேர் துட்டா இந்த உலகத்துல. எங்க அண்ணமாருக்கு அப்புறம் நீங்க தான்.
இத்தனை நாள் எங்க போனேன்?
ஏனுங்க நாங்க உங்களைத்தான் கூட்டிட்டு எங்க வேணா போக முடியும். இதுக்கு என்ன வேணும்? வாங்க அரண்மனை சாவியை தர்றேன்.
கல்யாணம் மூச்சு முப்பத்தி பதிமூணு வருஷம் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் எந்த வீட்டு நாயின்னு கேப்பா இருக்கானோ.
நாங்க
இன்னைக்கு மூணு நாளா வந்து நின்னுகிட்டு பிழுக்கிறா நம்மளை பத்த
ஆமா.
ஏனுங்க நாங்க துணிமணி தேனுங்க நாங்க.
வா போலா வா போலா அப்படின்னு
வாங்க நாங்க கொத்துச்சாவியே தர்றேன். உங்களுக்கு வேணுங்கிறத எடுத்து போட்டுக்குங்க.
கொசாவியே கொடுக்குறீங்க.
ஆமாங்க நாங்க.
ஏண்டி எதுக்கு போய்தான் பாக்கலாமா
ஓ ஆமா ஆமா
வாங்க நாங்க.
என்று சொல்ல
ஆமா
ஆ ஆமா.
அப்புறம் அங்க ஏய் கட்டு நல்லா துயில வாழ்த்தீங்க கடைசிறக மேல் பாடி பாடி போவர்க்கு பாழ் வந்தாலும் பாடி பாடி போவர்க்கு பாழ் வந்தாலும் பழைய பக்கீரம் போவர்க்கு சுபமங்காலும் சுபமங்காலம் ஜெயமங்காலம் ஜெயமங்காலம் சுபமங்காலம். சாமி என்று வடசேவை சோழதானத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.